பதினோரு ஆண்டு காலம் நிறைவு செய்ததை ஒட்டி நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பதினோரு வருட காலம் பிஜேபியினுடைய அரசு செய்திருக்க கூடிய மக்கள் திட்டங்களை பற்றியெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில இன்று திருப்பூர் மாவட்டத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு என்ன வந்து இங்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க எங்க எங்கள் மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் மாநில செயலாளர் திருமதி மலர்குடி அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் அவர்களுக்கும் ஊடக நண்பர்களான உங்களுக்கும் என்னோட வணக்கம் இரண்டாயிரத்தி பதினாலே மத்திய அரசு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் பதவியேற்கின்ற பொழுது நாட்டினுடைய நிதி நிலைமை இந்தியாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் தீவிரவாத தாக்குதல்கள் நாட்டில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வெளிப்படை தன்மை குறிப்பாக யுபிஏ ஆட்சி காலத்தில் நடைபெற்ற பல்வேறு ஊழல்கள் அதற்கு பின்பாக உச்ச நீதிமன்றத்தால் அரசாங்கத்தினுடைய பல்வேறு ஒப்பந்தங்களே ரத்து செய்யப்பட்ட ஒரு காட்சி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் பழைய காலாவதியான சட்டங்களை வைத்துக் கொண்டு வியாபாரத்தில் தொழிலாகட்டும் அல்லது பல்வேறு சமூக முன்னேற்ற திட்டங்களில் இருந்து கொண்டிருந்த சிக்கலான ஒரு சூழல் பொருளாதார ரீதியாக ஒரு மந்தமான நிலை என்று பல்வேறு ஒரு நெருக்கடிகள் சூழ்ந்திருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினாலிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் ஆண்டு காலம் என்பது ஒரு வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டிற்கு அதுவும் அதிகமாக மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டிற்கு மிகவும் ஒரு குறைச்சலான காலம் என்றாலும் கூட இந்த ஆண்டு காலம் இந்தியா அடைந்திருக்கக்கூடிய உயரங்கள் என்பது பிரமாண்டமானவை துறை அமைச்சர் நம்முடைய டூரிசம் அமைச்சர் வந்து மூணு நாளைக்கு முன்னாடி சென்னை வந்தார் திரு கஜீடர் சீர்ஷிகவர் அவரு தமிழ்நாட்டுல குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் கம்யூனிஸ்ட் எம்பி ஒரு சில எம்பிக்கள் சொல்கின்ற கருத்துக்கு கூட தமிழ்லயே பதில் போட்டிருக்காரு கீழடி ஆராய்ச்சி அப்படிங்கறது ஆரம்பத்துல மத்திய தொல்லியல் துறை செய்தது அதற்கு பின்பாக அந்த ஆராய்ச்சி செய்த அந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த ரிப்போர்ட் அப்படிங்கறது ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல போய் வந்து வெட் பண்ணி வாங்கிட்டு வரணும் பல்வேறு கேள்விகள் கேட்பாங்க கொரேஸ் இருக்கும் அதற்கெல்லாம் ஒரு சரியான ஒரு பதிலை வந்து கொடுக்கிறதுக்கு தாமதமானதால மத்திய அரசினுடைய அந்த தொல்லியல் அறிக்கை என்பது காலதாமதம் ஆயிருக்கிறதே தவிர இதுல எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை ஒன்று இரண்டாவது நம்ம கால கீழடி பத்தி இவ்வளவு தூரம் பேசுற நாம அதை விட பழமையான ஆதிச்சநல்லூர் அந்த ஆதிச்சநல்லூர் கீழடியை விட பழமையான ஒரு தொல்லியல் இடம் அந்த இடத்துல இப்பவும் மத்திய அரசு தான் தொல்லியல் ஆய்வு பண்ணிட்டு அதனால் தமிழர்களுடைய தொன்மை தமிழர்களுடைய நாகரிகம் என்றால் முதலில் சந்தோஷப்படுவது பிஜேபியும் பிரதமர் மோடி அவர்கள் தான் குறுகிய கால அரசியலுக்காக தங்களுக்கு சொல்றதுக்கு மத்திய அரசு பத்தி எதுவுமே இல்லங்கறதால கீழடி மாதிரியான விஷயங்கள்ல அரசியல் செய்து கொண்டிருப்பது திமுகவும் கம்யூனிஸ்டும் ஒரு தேசிய கட்சியில கட்சியினுடைய தேசிய தலைமை என்ன முடிவெடுக்கோ அததான் கட்சியில எல்லாரும் ஒரு மாநில தலைவர் சொல்றாரு தேசிய தலைவர் தலைவர் சொல்றாரு சொல்றாரு மாநில அவரோட கருத்து அவர் சொல்லும் போது கூட அது என்னோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு அத வந்து உடனடியா ஒரு பெரிய பூதாகரமாக்கி இவர் அப்படி சொல்றாரு இவர் இப்படி சொல்றாரு எந்த வேறுபாடும் கிடையாதுங்க கட்சி ஒரே கட்சி தான் ஒரே நிலைப்பாடுதான் தான் அதுல எந்த மாற்றம் கிடையாது ஏற்கனவே எங்களுடைய உள்துறை அமைச்சர் சென்னையில கூட்டணி அமைந்த போது என்ன அறிவிச்சாரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை ஏற்கும் திரு எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணியில தலைமை ஏற்று தமிழகத்துல நடத்துவாருங்கிறாரு இதுல எந்த குழப்பமும் கிடையாது யாருக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது இங்க இருக்கிற ஊடக நண்பர்கள் மட்டும் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி வெளியில செய்தி போடாம இருந்தா சரி உள்துறை அமைச்சரவை கூட்டணி அரசு இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதல்ல தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் தமிழ்நாடு பிஜேபி தமிழ்நாடு பிஜேபி யூனிட் வந்து தனி யூனிட் கிடையாதுங்க நேஷனல் பார்ட்டியோட ஒரு ஸ்டேட் யூனிட் தான் தமிழ்நாடு பிஜேபி அதனால அமித்ஷாஜி அவர்கள் என்ன சொல்லி இருக்காரோ அதுதான் இங்க நடக்கும் ஏங்க யாராவது பேச்சு நடத்துற கட்சிகளை பத்தி வெளியில அது உங்ககிட்ட சொல்லுவாங்களா ஊடகத்துல

ஒரு சில திட்டங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடத்தணும் மாநில அரசு நீங்க வந்து பாரத் திட்டமா இருக்கட்டும் இல்ல அனைவருக்கும் வீடு திட்டமா இருக்கட்டும் இல்ல ஆயுஷ்மான் பாரத்ல அஞ்சு லட்சத்துல ரெண்டு லட்சம் மாநில அரசுனே வச்சுக்கோங்க மீதி வந்து அஞ்சு லட்சம் உங்களுக்கு மருத்துவ காப்பி இல்ல மத்திய அரசோட திட்டத்துலதான் வருது எங்காவது இதுவரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் நாங்க இந்த திட்டத்தை நிறைவேத்துறோம் இதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட போட்டோ போடணும் இல்ல மத்திய அரசு இதுல பணம் குடுத்துருக்கன்னு எங்காவது ஒரு திட்டத்துக்கு திமுக காரங்க சொல்லிருக்காங்களா ஏதாவது ஒரு திட்டத்துக்கு சொல்லிருக்காங்களா ஏதாவது ஒரு இடத்துல பிரதமர் மோடியோட போட்டோ போட்டு இருக்காங்களா இப்போ நாங்க இந்த திட்டத்தெல்லாம் எல்லாம் நிறைவேத்துறோம்னு ஊர் ஊரா சொன்ன உடனே உடனே மாப்பிள ஞாபகத்துக்கு வந்துட்டாரு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மாப்பிள தான் எல்லாமேனு எங்களுக்கும் தெரியுங்க காவல் நிலையம் வந்து தாக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்ட திமுக கவர்மெண்ட்ல பாக்குறாங்களோ அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குங்க முதல்ல போலீஸ்காரங்களை திமுக காரங்க அடிக்கிறாங்க ஒரு பெண் போலீஸ திமுக நிர்வாகி கேவலப்படுத்துறாரு எங்க பார்த்தாலும் திமுக காரங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ்ல இன்ஸ்பெக்டர் மிரட்டுறது கான்ஸ்டபிளை மிரட்டுறது ஏன் ஐபிஎஸ் ஆபிசர்ஸ் மிரட்டுறதுங்கிறத அவங்களோட பழக்கமா வச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு ஒரு லெவல்ல காவல்துறையினுடைய அந்த ஸ்டேஷனையே மக்கள் போய் அது எந்த இடத்துல அந்த சூழல் எப்படி ஆச்சுன்னு தெரியாது எந்த அளவுக்கு காவல்துறை மேல மக்களுக்கு நம்பிக்கை போயிருக்கு இல்ல திமுக அவங்களுடைய நிர்வாகிகள் அமைச்சர்கள் வாயிலாக என்ன மெசேஜ் போயிருக்கு காவல்துறைங்கிறது ஆளு கட்சிக்கு ஒரு ஏவலால் இல்லைன்னா அவங்களை எப்படி வேணாலும் நாம நடத்தலாங்கிற அளவுக்கு பயம் இல்லாம ஒரு சூழல் உருவாயிட்டு இருக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பட்டியலினத்துக்கு சேர்ந்தவர்களுக்கு மேலான குற்றங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒவ்வொரு நாளும் ஏன் நாம இந்த திருப்பூர் கோயம்புத்தூர் ஈரோடு பகுதியில பாக்குறோம் தோட்ட வீடுகள்ல வயதான பெற்றோர்கள் எங்களுக்கு உண்மையாவே இதுல என்ன ஒரு பின்னணி இதுல ஏதாவது ரியல் எஸ்டேட் கம்பெனிகள் பின்னாடி இருக்கா அப்படிங்கறது கூட எங்களுக்கு சந்தேகம் வருது ஏனென்றால் அதிலும் குறிப்பாக இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வயதான பெற்றோர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது எல்லாமே குழந்தைங்க எல்லாம் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வசதியான குடும்பங்கள் தான் அவங்க எல்லாம் உடனடியா தோட்டத்தை இல்ல நிலத்தை விற்கக்கூடிய சூழல் கிடையாது ஆனா இந்த பகுதியில இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார முன்னேற்றத்தின் காரணமாக அந்த நிலத்தை அபகரிக்கிறதாக இருக்கக்கூடிய கும்பல் இப்படி கூட திட்டமிட்டு வேற விதமா தாக்குதல் நடத்துவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் கூட எங்க கிட்ட இருக்கு இந்த சந்தேகத்தை கூட காவல்துறை அந்த கோணத்தில் விசாரிக்க வேண்டும் ஏன்னா இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்ததுன்னா உடனடியே என்ன பண்ணுவாங்க பெற்றோர்களை நகரத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டு அந்த பூமிகளை விற்க ஆரம்பிப்பாங்க அதனால ரியல் எஸ்டேட் மாஃபியா ஏதாவது இதுக்கு பின்னணியில இருக்காங்கிற சந்தேகத்துல அந்த கோணத்துல கூட காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை தெளிவாக பாராளுமன்றத்துல எங்களுடைய மருத்துவத்துறை அமைச்சர் பதில் அளிச்சிருக்காரு சரி திமுக கவர்மெண்ட் வந்தாங்க நாலு வருஷம் ஆச்சு இல்லையா எய்ம்ஸுக்கு உங்களோட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஜப்பானோட ஜெய்காவோட பேச்சுவார்த்தை நடத்தினாரா இல்லையா அப்ப உங்களுக்கு வெகு நல்லா தெரியும் ஜெய்கா வந்து உங்களுக்கு இங்க கட்ட ஒவ்வொரு கட்டமாக அவங்களோட சினான்ஸ் ஒதுக்கு ஒதுக்க வேலை நடக்கும்னு தெரியும் திருப்பியும் வந்து இந்த ஒத்த செங்கல்ல காட்டுனா மக்கள் மாற மாட்டாங்க ஏமாற மாட்டாங்க அதனால இந்த ஒத்த செங்கல்ல காட்டிட்டோம் நீட்டு ரத்து பண்ற ரகசியத்தை சொல்றோம் இந்த மாதிரி எத்தனை ஏமாற்று வாக்குறுதிகள் இதுக்கெல்லாம் இருபத்தி ஆறுல பதில் கேட்கதான் போறாங்க மக்கள் தமிழ் தேசிய அமைப்புகள் சொல்லுங்க நான் உத்தராகண்ட கார்த்திகேயா மந்தருக்கு கூட்டிட்டு போறேன் சார்தாமு சொல்லுவாங்க அதாவது இமயமலையில மிக முக்கியமான இடங்கள் அதுல குறிப்பா அந்த மாநிலத்துக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா யமுனை உருவாகின்ற யமுனோத்ரி கங்கை உருவாகின்ற கங்கோத்ரி சேதார்நாத் பத்ரிநாத் வைஷ்ணவர்களுடைய ஸ்தலம் இந்த நாலு முக்கியமானதை சார்தாம்னு சொல்லுவாங்க இன்றைக்கு அதுக்கு சரிசமமாக கார்த்திகா மந்திர் அப்படின்னு இமயமலையில ஒரு குன்றின் மேல முருகன் கோயில் ரொம்ப பேமஸா இருக்கு அவங்களுக்கு வேணும்னா நாங்க வேணா கூட்டிட்டு போறோம் அங்க போய் முருகரை காட்டுறதுக்கு யாத்திரை மட்டும் இல்லைங்க நீங்க கேட்டீங்க இல்லையா புதுசா வந்து முருகரை வந்து கும்பிடுறாங்க பிஜேபின்னு இல்ல காசிக்கு அதிகமா போறது தமிழ்நாட்டுக்காரங்க காசி கோயிலுக்கு கேதார்நாத்துக்கு அதிகமா போறது தமிழ்நாட்டுக்காரங்க அதே போல அமர்நாத் யாத்திரையில அதிகமா கலந்துக்கிறது தமிழ்நாட்டுக்காரங்க ஆனா பாருங்க தமிழ்நாட்டுக்கு வேற ஏதோ மண்ணுங்கிறாங்க ஆனா தமிழ்நாட்டுக்காரங்க தான் எல்லா இமயமலையில் இருக்கிற முக்கியமான கோயிலுக்கு அதிகமா போயிட்டு இருக்காங்க அமர்நாத்தோட கோயில் யாத்திரையில கூட மத்திய அரசாங்கம் ஒரு போர்ட்டல் வச்சிருக்காங்க யார் வேணாலும் பதிவு பண்ணி உள்ள போலாம் அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது அதனால மத்திய அரசு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கிறது அனையமா இந்த போர்ட்டலோட எண்ணிக்கை வெளிப்படையாக அறிவித்ததுக்கு பின்பாக இது இது தொடர்பா நம்மளுக்கு தகவல் தெரிய வரும் ரயில்லயும் இது நின்று போகணும்னோ இல்ல புதிதாக வேற ஏதாவது ட்ரெயின் வேணுங்கிறத ரயில்வே துறை அமைச்சர்கிட்ட நாங்க எடுத்து பேசுறோங்க நிச்சயமா சொல்றோம் சொல்லிட்டு உள்ளூரோட பிரச்சனையை சொல்லாம போனா நல்லா இருக்காது மாவட்டத்தோட தலைவர் அதாவது புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட தலைவர் ஆனால் கட்சியுடைய நிர்வாகத்திலேயோ வேலைகளையோ புதியவர் அல்ல குறிப்பாக திருப்பூர் மாநகராட்சி பகுதியில குப்பைகளை அகற்றுவது அந்த குப்பைகளை வந்து சரியான முறையிலே வந்து அதை வந்து ஒரு மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு அஹ் நம்மளுக்கு வந்து ஒரு சுகாதாரமான சூழலை உருவாக்குவது ரொம்ப மோசமா இருக்கு நான் கோயம்புத்தூர்ல தான் இவ்வளவு குப்பையை வந்து ஒழுங்கா எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் பேரவையில பேசினா திருப்பூர் அதை விட மோசமா இருக்குங்க எல்லா குப்பையும் கொண்டு போய் பாதுகாப்பு இல்லாத முறையில எங்கெங்கெல்லாம் பாறைக்குழி இருக்கோ இருக்கும் அங்க கொட்டிட்டு இருக்காங்க மக்கள் வந்து குப்பைய தப்பான இடத்துல போட்டா அபராதம் பாடுவோம்னு மிரட்டுறாங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல கல்யாண மண்டபத்துல குப்பைய வந்து ஒழுங்கா போடலன்னா மாநகராட்சி அவங்களுக்கு ஃபைன் போடுது ஆனா மாநகராட்சியை கொண்டு போய் குப்பைய சம்பந்தமே இல்லாத இடத்துல கொட்டினா அப்ப இவங்க எல்லாம் என்ன சொல்றது குப்பைகள் வந்து எடுக்கிறதுல குறிப்பாக நம்முடைய கழிவுகளை அப்புறப்படுத்துவது அதை சயின்டிபிக்கா மேனேஜ் பண்றதில் தமிழகம் மிகப்பெரிய தோல்வி அடைந்தது இன்னைக்கு சர்வதேச நிறுவனங்கள் எத்தனையோ பேரு எத்தனையோ கம்பெனி குறிப்பாக ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ்ல குப்பைய வந்து மறுசுழற்சி பண்றது குப்பையில இருந்து மின்சாரம் தயாரிக்கிறது உரம் பண்றது நல்ல அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட இங்க வந்து செயல்படுறதுக்கு தயாரா இருக்காங்க ஆனா இவங்க என்ன காரணமோ இல்ல வேற என்ன உள்நோக்கமோ தெரியல இன்னைக்கும் தமிழ்நாட்டை குப்பக்கடங்காவே கடனாவே வச்சுட்டு இருக்காங்க இதான் புது திராவிட மாடல் நன்றிங்க